வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரிஸ் 12ல் நம்ம பார்க்க போகிறது பட்டன் ஜிலேபி. ஆரம்பிக்கலாமா?
இப்போ பட்டன் ஜாங்கிரிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். நான் கால் கப்புக்கு கம்மியாக உளுந்து எடுத்திருக்கேன். அதே கப்பில் நான் 2 கப்பு சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். அதே கால் கப்பில் நான் அதுலேயும் பாதி அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவும் எடுத்துக்கலாம்.
இப்போ நான் உளுந்தை 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம பாகும் காய்ச்சிக்கலாம்.
இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் நம்ம அரிசி மாவும் ஃபுட் கலரும் சேர்த்துக்க போகிறோம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான். சர்க்கரை பாகமும் லைட்டான கம்பி பதம் வந்தால் போதும். இப்படி லைட்டான கம்பி பதம் வந்தாலே போதுங்க.
இப்படி ஒரு பைப்பிங் பேக்கு இல்லைன்னா வந்து பால் கவர், ஆயில் கவர் ஏதாவது கெட்டியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்லேயே இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம்.
ஒரு 5 மினிட்ஸ் இதில் ஊற வச்சு நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். வீட்டிலேயே சுலபமாக ஸ்வீட்டாக பட்டன் ஜிலேபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.